வந்துரு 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 வந்துரு.
ஐயோ நான் வரலையா வரலையா ஐயோ நான் வரலையா.
நம்ம பார்த்தா தெரியுது என்னண்ணா? உண்மையா இல்லையாண்ணா? நோ, உண்மையா இல்லையாண்ணா?
ஆ
தலைவர் தெரியும் என்னண்ணா?
ஒரு நடிகருக்கும் நூறாவது படம் ஓடுனதா சரித்திரமே கிடையாது. அந்த சாதனையை முறியடித்த ஒரே ஆள் கேப்டன் ஐயா மட்டும்தான். அந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் ரஸ்க்கு மாதிரி எடுக்கிறவர். இந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணது உண்மையிலே அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு பயங்கரமான ட்ரீட்டாக இருக்கும். இன்னைக்கு கமலா தேட்டர் ரணகலமாக போகுது. ஒவ்வொரு பாட்டும் மூணு தடவை தான் சொல்லிட்டேன் நான் ஓனர்கிட்ட. அதனால் தம்பி வந்துக்கிட்டு இருக்காரு, அன்பு தம்பி சண்முக பாண்டியன் வந்துட்டாருன்னா களை கட்டும்.
சூப்பர். சம்பவம்.
இந்த மாதிரி கேப்டன் படம் ஃபுல்லாக புலன் விசாரணை, ஊமை விழிகள், இந்த மாதிரி படம்லாம் எடுத்து போடணும். அப்போ தான் வந்து அடுத்து வர்ற ஜென்ரேஷனுக்கு உண்மையிலே எவ்வளோ ரிஸ்க்லாம் எடுத்திருக்காரு கேப்டன் அப்படின்றது தெரியும். ஸோ படம் பார்த்துட்டு திரும்ப நம்ம வந்து பேசுவோம். நன்றி.
அண்ணா ஆப்போசிட் லைட்னா, ஆப்போசிட் லைட்னா, ஆப்போசிட் லைட்னா திருப்பி நிற்க வைக்கணும்ண்ணா. சூப்பர்ண்ணா.
எப்படி பார்த்தீங்களா ஒரு இயக்குனர்
பார்த்தீங்களா? அதான் எங்கள் அண்ணா. ஆ வாங்க வாங்க. செம செமண்ணா. ஓகேம்மா. போட்டு போட்டு உள்ள போட்டேன்.
எப்படி மறைக்கிறாரு?
ஆ வெயில
சார்.
ஆ அவர் மேனரிசம் அது, அதெல்லாம் விட்ருங்க, எடுங்க நீங்கள் அப்படியே.
நல்லா படிமா. என்ன படிக்கிறீங்க? காலேஜ்னா என்ன படிக்கிறீங்க? காமர்ஸ் தான் படிக்கிறீங்களா? படிச்சு என்ன பண்ண போறீங்க? வாங்க, வெரி குட் வெரி குட்.
நல்லது நல்லது.
ஓகே ராகுல் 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 இரு இரு, அப்படியே அப்படியே.
ஓகே ஓகே.
பாப்பா இங்க பாருங்க, பாப்பா இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
ஆ வாங்க.
சார் சார் கொஞ்சம் இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க. ஓகே வந்துரு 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 வந்துரு.
Thanks thanks thanks. ஐயோ நான் ஓடி போயிடுறேன், ஓடி போயிடுறேன். ஐயோ நான் வரலையா வரலையா. ஐயோ நான் வரலையா.
தள்ளுங்க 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 தள்ளிங்க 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 தள்ளிங்க.
மேல கண்ணாடியா?
பெரிய எடு.
டைரக்டர் சொல்லலாம்.
நிச்சயமாக கேப்டன் பிரபாகரன் டூக்கும் லியாகத் அலிகான் தான் வசனம் எழுதுவார், நான் சொல்றேன். ஏன்னா முதுகெலும்பு தண்டுல ஒரு மின்சாரம் பாய்ச்சுற மாதிரி ஒரு இந்திய வரலாற்றில், திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு வில்லன் எல்லாத்தையும் போட்டு தள்ள பிறகு முப்பது நிமிஷம் கோர்ட்டில் வசனங்கள் பேசப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் கைத்தட்டல், அதுவும் ஒரு தீர்க்க தரிசனமா பல காட்சிகளை இவர் எத்தனை ரூம் போட்டு யோசிச்சாரோ தெரியல. இப்ப நடந்துட்டு இருக்கிறது அப்படியே நடக்குது. இயக்குனர் ஐயா டைரக்டர் ஆர் கே செல்வமணி அவர்கள் மிக மிக தீர்க்க தரிசனமா அன்னைக்கு வீரப்பனார் நான் கண்ணில் பார்த்ததில்லை, எப்படி இருப்பார் கருப்பா சிவப்பான்னு தெரியாது. ஆனால் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்துவில் வேலை செஞ்ச ஒரு பையன் வந்தான். அது எப்படி என்ன சாகடிக்கிற மாதிரி காட்டலாம், நான் தான் பிரபாகரனை சாகடிக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருந்தார் வீரப்பனார். அவர் ஒரு கதாநாயகனா மக்கள் மத்தியில வாழ்ந்துட்டு இருந்ததுதான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம். மிக மிக முக்கிய காரணம் சினிமா ரசிகர்கள், தமிழக மக்கள், கேப்டனின் அன்பும் மக்கள் ஆதரவும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னமும் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காக அந்த மக்களுக்கு நான் மிக மிக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் நான் ரொம்ப கடன் பெற்றிருக்கேன். இளையராஜா அவர்களின் இசைதான் என் பாத்திரத்தை காப்பாற்றினது. ஒவ்வொரு இடத்துல பின்னணி அப்படி நான் வரையில அவர் கொடுக்குற ஆறார் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. இப்படி ஒவ்வொன்றா நன்றி சொன்னோம். சரத்குமார் சார், ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். எனக்கு நான் இதுல சாதாரணமாக தான் நடிக்க இருந்தேன். ஆனா அண்ணன் டைரக்டர் சார் சுளுக்கெடுத்து வசன உச்சரிப்பெல்லாம் எனக்கு இப்படி வேணும்னு சொல்லி கொடுத்து என்னை முழுக்க என்னை செதுக்கினது ஆர் கே செல்வமணி சார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழக அரசியல அந்த காலத்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமா தோல் உரிச்ச ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர் தான் செல்வமணி அவர்கள். இன்னமும் அந்த வீரியம், விந்து வீரியம் குறையாம இருக்கு. நிச்சயமா அது குறையாம அடிப்பார் அடிப்பார். அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நிச்சயமாக ஏற்படும். நான் ரொம்ப பேசிக்க விரும்பல.
ஆனா ஆனா அந்த காலத்துல வந்து வீரப்பனோட அஹ், கொலை மிரட்டல் எல்லாம் இருந்தது. அப்ப நீங்க எப்படி உங்க ஃபேஸ் பண்ணீங்க?
நான் வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்லை, மக்களாலும் மோகிக்கப்பட்டார். எப்படி கிளைமாக்ஸ்ல வசனம் சொல்றார், லியாகத் அலிகான் வசனம், ஐயோ ஐயோ ஐயோ, வண்டியில வரும், ஹெலிகாப்டர்ல அங்கிருந்து பிளைட்டில் பால கோயம்புத்தூருக்கு வரும், நாற்பது ஐம்பது பக்கம். அவரு மல்லியம்பட்டி மாதவ அம்பாசிடர் கார் எடுத்துக்கிட்டு கோயம்புத்தூர் வந்து அங்கிருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்கிருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியா அந்த அது என்ன இது மாரத்தான், என்ன ரேஸ் அது, மாரத்தான் இல்லை, கையில புடிச்சு புடிச்சு வாங்கிட்டு போவாங்களே, ரிலே ரிலே, அந்த மாதிரி வசனம் வந்து சேர மாலை அஞ்சு மணி ஆகும். ஏ கூப்பிடுறான் மனுஷன், எங்கேயாவது குதிரை கடியில உட்காந்து புல்லு கடிச்சிட்டு இருப்பேன், என்னை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அப்படி ஒரு வசனம். நான் நீங்க கேட்டது அதான் வீரப்பன்.
வீரப்பன்.
அவர் எல்லாராலும் அவர் எப்படி கிளைமாக்ஸ்ல காமிச்சிருந்தாங்க, அதே மாதிரி அந்த வீரப்பனை திட்டம் மட்டும் தான் பண்ணாங்க. அவன் நிச்சயமா சாகடிச்சிருக்க முடியாது, அவனை சாகடிச்சிருக்க முடியாது. திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கொல்லப்பட்டவர் தான். இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கதாபாத்திரமாக அல்ல, உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு, தண்ணி எல்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. எவனும் டேம் கட்டுறதை பத்தி யோசிக்க மாட்டான். இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான், வருவேன். நன்றி. அம்மா போதும் போதும். அம்மா அம்மா அம்மா.